வணக்க மக்களே, விஜய் ரிப்போர்ட்டுக்காக நான் விஜயதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணா வந்து முதல் தடவையாக மக்களை சந்திக்கிறார். உங்களை எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து அஹ், சனிக்கிழமையில் அவருடைய ஷெட்யூல், அதாவது மக்களை சந்திக்கிறதுக்கான நேர அட்டவணையை வந்து வெளியிட்டிருந்தார். உங்களை எல்லாருக்கும் தெரியும், அதை என்ன காரணம்னு உங்களை எல்லாருக்கும் தெரியும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணா வந்து வீட்டுக்கே இந்த அரசியல் பண்ணுறாரு, வீட்டுக்கே இந்த அரசியல் பண்ணுறான்னு சொல்லி ஏகப்பட்ட குற்றம் சாட்டினீங்க. சரி, நம்ம வந்து வெளியில் வந்து அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்லி முடிவெடுத்து காவல்துறையிட்ட போய் அனுமதி கேட்டால் காவல்துறை முதல் அனுமதி மறுத்திருந்தாங்க. திருப்பி வந்து இருபத்தஞ்சு நிபந்தனைக்கு மேலே விதித்து தான் அதுக்கு அனுமதி வழங்கியிருந்தாங்க. சரி, அதெல்லாம் ஓமன்னு சொல்லி நம்ம வந்து வெளியில் வந்து என்ன சொல்கிறது, மக்களை சந்திப்போம்னு வந்தால் அதில் ஊடகங்கள் அது சரியில்லை, இது சரியில்லை, எப்படியாவது தளபதி விஜயனோட கட்சியை சார்ந்தவர்களோ இல்லை தொண்டர்களையோ குற்றம் சுமத்திடணும், மக்கள் மத்தியில் வந்து பேரை கெடுத்துடணும்னு சொல்லி ஏகப்பட்ட முயற்சிகள் நடைபெற்று வருது. தளபதி விஜயனா வந்து வீட்டுக்கே இந்த அரசியல் பண்ணால் அவர் வீட்டுக்கே இருக்காரு, அவரால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. சரி, ஓகே, வந்தாச்சு. வந்தால் பார்த்தீங்களா திருச்சியில் எப்படி மக்கள் கூட்டம்னு சொல்லி. தளபதி விஜயனா வெளியில் வந்தால் உண்மையாகவே பொதுமக்களுடைய இயல்பு நிலை பாதிக்கப்படும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு சொன்னால் அவருக்கு பட்டாளம் பட்டாளமாக ரசிகர்கள் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து தளபதி விஜயனா பார்க்குறதுக்கு ஒரு பக்கம், தொண்டர்கள் இப்போ வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு துடிச்சு கொண்டிருக்காங்க இளைஞர்கள். அவங்க வந்து அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுறதுல எந்த தவறும் கிடையாது. ஒரு தலைவனை பார்க்குறதுக்காக அவங்க வந்து எல்லாருமே அப்படித்தானே. நீங்களும் என்ன சொல்ல, முதல் இப்போ இருக்கிற வேறு கட்சிகளுடைய ஆரம்ப காலமும் இப்படித்தான் இருந்தது. அப்போ உங்கள் நீங்களும் வரும்பொழுது இப்படி தான் இருந்தீங்க, இல்லையண்டு இல்லையே. அப்போ தளபதி விஜயனா மீது அன்பும் பாசமும் வச்சுக்கிற ரசிகர்கள் வந்து இப்படி தான் இருப்பாங்க. திருச்சியில் மட்டும் இல்லை, இனி போகிற இடம் முழுக்க இப்படி தான் இருக்க போகுது. அப்போ தளபதி விஜயனா வெளியில் வா, வெளியில் வா, வெளியில் வான்னீங்க, வந்தாச்சு. இப்போ இனி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இதே பேச்சாக தான் இருக்க போகுது. தளபதி விஜயனோட சுற்றுப்பயணம் தொடர்பாகத்தான் பேச்சாக இருக்க போகுது. வா வா வாண்டு தூங்கி கொண்டு வந்த சிங்கத்தை ஒழுப்பி விட்டீங்க. இந்த சிங்கம் வந்துட்டு அதில் வேறு அவருக்கு பேசுகிறதுக்கு தடை வேறு. பா, இப்படி ஒரு ஜனநாயகத்தை நான் பார்த்ததே இல்லை. சரி, ஓகே, மக்கள் அது எல்லாத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதிலடிச்சு கொள்வாங்க. என்னை பொறுத்த மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்ம வந்து யாருடைய சுதந்திரத்திலையும் தலையிடக்கூடாது. மக்களுக்கு நம்ம நல்லதை செஞ்சால் யாரையுமே நம்ம அடக்குமுறை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் நல்லதை செஞ்சால் நாங்கள் ஜெயிப்போம், அவ்வளவுதான். இப்போ நீங்கள் தளபதி விஜயனை அடக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுக்கு பிடிச்சதை நீங்கள் கொடுத்தா எந்த கொம்பன் வந்தாலும் நீங்கள் தோக்க போகிறது இல்லை. இப்போ நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யலண்டா யார் வந்தாலும் நீங்கள் தோக்க போகிறீங்க. இல்லை வேறு இன்னொரு கட்சியும் வென்று தான் போவாங்க உங்களுக்கு எதிராக. ஏன்னா மக்களுக்கு எதிராக நீங்கள் செயற்பட்டால் இன்னொரு நார்மல் கட்சி வந்தால் கூட அவங்க உங்களை தோக்கடிச்சு தான் போவாங்க. மக்களுக்கு யாரை வச்சிருக்கணும் யாரை தூக்கணும்னு தெளிவாக தெரியும். அதன் அடிப்படையில் வந்து வா வான்னீங்க, இந்த வந்தாச்சு, இனி என்ன செய்ய போகிறீங்கன்னு தெரியல. ஏகப்பட்ட விமர்சனங்கள், அவர் மீது எவ்வளவு குற்றங்களை சாட்டுறீங்க. சரி, பரவாயில்ல.